யோகி பாபு ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர். இவர் தமிழ் மட்டுமல்ல மற்ற மொழி படங்களிலும் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் குறிப்பாக மான் கராத்தே, யாமிருக்க பயமேன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். தற்போது யோகி பாபு தமிழ் சினிமாவின் நகைச்சுவை சூப்பர் ஸ்டாராக உருமாறி இருக்கிறார். இவருக்கு தமிழ் சினிமாவில் பத்து படங்களுக்கு மேல் கைவசம் உள்ளது. எப்பொழுதும் எல்லோருடனும் அமைதியாகவும் பொறுப்பாகவும் பேசக்கூடியவர். நகைச்சுவை நடிகர் யோகி பாபு ஒரே நேரத்தில் ரஜினி விஜயுடன் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். அதாவது விஜயின் தளபதி அறுபத்தி மூன்று அட்லி இயக்கத்தில் இந்த படம் உருவாகிறது. இந்த படத்திலும் மேலும் ரஜினி ஏ ஆர் முருகதாஸ் கூட்டணியிலும் இவர் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். இவருக்கு இருபத்தி ஒன்பது வயதாகின்றது. நேற்று யோகி பாபுடன் அவரது திருமணம் பற்றி ஒரு பேட்டியில் கேட்டபொழுது அதற்கு வீட்டில் அம்மா பெண் பார்த்துள்ளார், கூடிய விரைவில் யார் பெண் என்றும் எப்பொழுது திருமணம் என்றும் உங்களுக்கு கூறுவேன் என்று தெரிவித்துள்ளார். யோகி பாபுவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவரு அவருடைய லைஃப்ல சீக்கிரமே கல்யாணம் ஆகி ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. இதே போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டன்டா பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்க மொபைலில் நோட்டிஃபிகேஷன்ல பார்க்க முடியும். So thank you thank you for வாட்சிங்.